இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒன்று தான், ஒயிட் கலர் chana masala chole bhature பண்ணுறதுக்காக நம்ம சோளா பூரி பண்ணுவோம்ல, அந்த மசாலா மட்டும் நான் இப்போ அப்டேட் பண்ணுறேன். அந்த பூரி பண்ணுறது எப்படின்னு சொல்கிறது இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ନା ଚନା ମସଲା ଛୋଲେ ଭଟୁରା କରିବା ପାଇଁ କରୁଛନ୍ତି। ଆଉ ସେ ଛୋଲେ ପୁରୀ ନା ଆଉ କେମିତି କରିବା ନେକ୍ସଟ ଭିଡ଼ିଓରେ ଅପଡେଟ୍ କରୁଛି। ସେ ଚନା ମସଲା କେମିତି କରିବା ସେଇଠି ଏ ଭିଡ଼ିଓରେ ଦେଖିବ। ସେମିତି ହୋଟେଲର ଖାଇବା ଟେଷ୍ଟ ଆସିବ ବଢ଼ିଆ। ଅଲରେଡ଼ି ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ବଡ଼ ବଡ଼ ଚନା ନା ପାଣିରେ ଫୁଲ୍ ନାଇଟ୍ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି। ନାଇଁ ତ ସକାଳୁ ସୋକ୍ କରିବ ତ ଆମ ନାଇଟ୍ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସେ ଚନା ଫୁଲ୍ କଭର ହୋଗା ନା, ଗୋଟେ ଫିଙ୍ଗର ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ କଭର ହୋଗା କରେକ୍ଟ ଟାଇପ୍ରେ ପାଣି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ ମସଲା ପକେଇକି ଅଲଗାଟା କାଢ଼ିବା ପାଇଁ ଏମିତି ଗୋଟେ ଜିନିଷ ଅନଲାଇନରେ ମିଳୁଛି, ବଢ଼ିଆ ଫିଲ୍ଟର ବି। ଟିକେ ଚାଇ ପତ୍ତା, ତେଜପତ୍ତା ଗୋଟେ, ଦାଲଚିନି, ବ୍ଲାକ୍ କଲର୍ କାର୍ଡମନ୍ ସବୁ ପକେଇକି ବନ୍ଦ କରିକି ସେ ଭିତରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଚାय ନା ବେଶୀ ପତଲା ରହିବା ଟାଇମ୍ରେ ସେଇଠି ଟିକେ କରେକ୍ଟ କାଢ଼ିକି ତାପରେ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ଚାय ସବୁ ଭିତରେ ପଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଣି ଆମେ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଚାय ପତା ନା ଟିକେ ପାଟିରେ ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ நான் வந்துட்டு காலையில் பண்ணோன்னா நீங்கள் நைட்டே வந்து இந்த ஒயிட் கலர் பெரிய பெரிய சன்னா வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். இல்லை நைட்டு பண்ணோன்னா காலையில் போட்டு வச்சுட்டேன் நான். பூரி பண்ணுறது வந்து எப்படி பண்ணுறது சன்னா பட்டுரா மைதால அப்படின்றது இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான், செம்ம சூப்பரான ஒரு பொருள். நம்ம வந்துட்டு எல்லாமே வந்து பிரியாணி மசாலா எல்லாம் போட்டுட்டு அதை ஒவ்வொன்றும் தேடி தேடி பசங்களுக்கு வாயில் இருந்தால் அது நல்லாவே இருக்காது. ஒன்று ஒன்றும் தேடி எடுக்காமல் இருக்கிறதுக்கு இதுக்குள்ளே வந்து டீ தூள் வந்து பாயில் பண்ணி போடுவாங்க அந்த கலருக்காக. அதை நம்ம இப்படி போடலாம். அந்த ஒரு மெட்டலில் இந்த பாக்ஸ் மாதிரி வர்றதுலேயே டீ தூள் போட்டுடலாம். பிரியாணி இலை, பட்டை, ஒரு ஏலக்காய் எல்லாமே போட்டு நம்ம கவர் பண்ணி வச்சுட்டோம்னா ஒன்ஸ் வெந்துட்டு ஒன்றே எடுத்துடலாம். கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போட்டிங்களான்னா தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற எந்த சன்னா மசாலா இல்லை பட்டாணி குருமா எதனாலும் எப்படி இவ்வளோ வெந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அங்கே போடுற அந்த பேக்கிங் பவுடரால தான் அது ஃபுல்லாக அவ்வளோ அழகாக வெந்துடும். கொஞ்சம் போட்டால் போதும். உப்பு போட்டுட்டு அந்த மசாலாலாம் அதில் போட்டுட்டு கவர் பண்ணிட்டு ஒரு 4 விசில் விட்டாவே செம்மையாக வெந்துடும். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ସେ 4 விசில் ଟିକେ ବେକିଂ ପାଉଡର ପକେଇକି ସେ ଭିତରେ ମସାଲା ସବୁ ଗୋଟେ ବାଉଲ ସେ ମେଟାଲର ଗୋଟେ ବାଉଲ ଟାଇପ୍ର ଅଛି ନା, ସେ ଭିତରେ ପକେଇକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମ୍ୟାକ୍ସିମମ୍ 3 ୱିସିଲ୍ରେ ବଢ଼ିଆ ହେଇଯିବ। ଗୋଟେ ମସାଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଗୋଟେ ଅଲରେଡ଼ି ମସାଲା ସବୁ ନା ଆମେ ମିକ୍ସ କରିକି ପାଣିରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡର, 2ଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଆଉ ଟିକେ ଗରମ ମସଲା। ଏଇଟା ପାଇଁ ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି ମୁଁ। ଏ ଭିତରେ ଆମଚୁର ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କିଚେନ୍ କିଙ୍ଗ ମସଲା ଟିକେ ପକେଇବା ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ପୋମୋଗ୍ରାନେଟ୍ ସିଡ୍ସ ନା ସେଇଟା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବ୍ଲାକ୍ ସାଲ୍ଟ କମ୍ପଲସରି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ପାव ଭାଜି ଚନା ମସଲା ନା ସେ ମାର୍କେଟରେ ମିଳୁଛି ନା, ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଆମଚୁର ପାଉଡର ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ବ୍ଲାକ୍ ସାଲ୍ଟ, ରେଡ୍ ଚିଲି ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରୁଛି।
நீங்கள் சோலா பட்டூரே எப்போவுமே இந்த சன்னா மசாலா பண்ண போகிறீங்களன்னா ஓட்டல் ஸ்டைலில் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியில் வந்து 1 ஸ்பூன் ஜீரக பவுட்ரு, 2 ஸ்பூன் தனியா பவுடர், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக கிச்சன் கிங் மசாலா இல்லைன்னா சாட் மசாலா போட்டுக்கலாம். ஆம்ச்சூர் பவுட்ரு, ட்ரை மேங்கோ பவுட்ரு கிடைக்கும், அது கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு பொம்மக்ரனேட் சீட்ஸ் வந்து கிடைக்கும், அது ட்ரை ஆகிட்டு பவுட்ரு பண்ணியிருக்கோம். சோளே மசாலாவில் கண்டிப்பாக அந்த தனியாக மார்க்கெட்டில் கிடைக்கும், அதுவும் போட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இந்த மசாலா தண்ணியில் வந்து சோக் ஆகும்போது நல்லா டேஸ்ட் வரும். வெங்காயம் வந்து நீங்கள் கட் பண்ணி போடுறத விட அரைச்சிட்டியாவே நல்லது. வெங்காயம் வந்து நான் 4 வெங்காயம் 2 தக்காளி. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தனியா அந்த ஸ்டெம் இருக்குல்ல அதை போட்டு தனியாக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, அது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுங்க. அது ஃப்ரை பண்ணி வச்சிங்கன்னா அதை க்ரஷ் பண்ணி போடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ଦୁଇଟା ମସଲା କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ 4 ପିଆଜ ନା ଟିକେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ଆଲୁଗଟା ନା 2ଟା ଟମାଟର, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ, ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। କସ୍ତୁରୀ ମେଥି ନା ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଆମେ ତେଲ ପକେଇବା ପହିଲେ ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ଫ୍ରାଏ କରିକି ଆଲୁଗଟା ରଖିବା ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ହୋଟେଲର ମିନିମମ୍ ନା ସେ ପାଉଡର ସବୁ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆମଚୁର ପାଉଡର कंपलसरी ब्लैक साल्ट ସବୁ ସେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ବି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணுறதுல வந்து கருப்பு உப்புன்னு பிளாக் சால்ட் கிடைக்கும், ரா சால்ட்டு, அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும் அந்த மசாலா கூட. ஆம்ச்சூர் பவுடரும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சன் கிங் இல்லைன்னா சாட் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா இதெல்லாம் போடுறதால தான் நம்ம ஹோட்டலில் வந்து வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம செய்யும்போது இந்த டேஸ்ட் வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னா அவங்க சின்ன சின்ன இந்த ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது நம்மளும் பண்ணோம்னா பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணியாச்சு கஸ்தூரி மெத்தி எடுத்து வச்சிடலாம். கஸ்தூரி மெத்தி டிக்கை ஃப்ரை କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ஃப்ரை பண்ணுற கஸ்தூரி மெத்தி கடைக்கு 3 ஸ்பூன் கீ பொக்கி வச்சுமோ ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மஸ்டர்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணுறேன், அதனால தான் இந்த கலர் இருக்கு. நீங்கள் எந்த ஆயில் வேணுமானாலும் கீ கூடவே நெய் கூடவே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆனால் நெய் கம்பல்சரி போட்டிங்களான்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ଘିଅ ନା 3ଟା ସ୍ପୁନ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ମଷ୍ଟର୍ଡ ଅଏଲ୍ ବି ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ କରୁଛି। ଘିଅ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଘିଅ ଭଲ ଖାଇବା ଲୋକକୁ ଫୁଲ୍ ଘିଅର କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ।
கடுகு எண்ணெய் போட்டிருக்கிறதால எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிடணும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம பிரியாணி மசாலாலாம் போடுறதெல்லாம் ஆல்ரெடி போட்டு நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். இதில் அதிகமாக போடவே வேணாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடலாம். நான் ஜீரகமும் தனியாவும் வறுத்து வச்சுருக்கேன்ல, அது ஹாஃப் ஸ்பூன் இப்போ போட்டுப்பேன். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଜିରା ଧନିଆ ନା ଫ୍ରାଏ କରିକି ଟିକେ ପାଉଡର କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଏବେ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଦାଲଚିନି ନା ପକାଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଗ୍ରୀନ୍ କଲର୍ କାର୍ଡମମ୍, ତେଜ ପତ୍ର ଛୋଟ କଟ୍ କରିକି ଦୁଇଟା ପକେଇ ଦେଇଛି। ଅଲରେଡ଼ି ଆମ ଚନାର ପକେଇକି ସେ ମସାଲାର ଫ୍ଲେଭର ସବୁ ବଢ଼ିଆ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ଆଉଥରେ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ஒரே ஒரு பிளாக் ஒயிட் க்ரீன் கலரில் ஏலக்காய் வரும், அதை போட்டிருக்கேன் நான். பிரியாணியில் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆல்ரெடி எல்லா மசாலாவும் நம்ம போட்டுட்டு அந்த சென்னா வேக வச்சுருக்கோம். இப்போ போட்டது வந்து ஜீரகம் ப்ளஸ் தனியா வந்து வறுத்து நான் லைட்டாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து இது நல்லா இது பண்ணோடனே வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ரெட் கலராக ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணோம். ପିଆଜ ନା ବୋଲ ରେଡ୍ କଲର୍ ଫ୍ରାଏ ହୋଗା ଟାଇମ୍ ତକ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ଘିଅ ନା ସବୁ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ୍ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। இன்கேஸ் வெங்காயம் இஞ்சி பூண்டு நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா இந்த டைமில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கூடவே ஃப்ரை பண்ணிடலாம். மசாலா எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு in case அலகட்டை பொக்கி பண்ணால் ஏ ஸ்டேஜில் பொக்கிக்கு பொல்லோ மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର। କେତେ ଆମ ମସାଲା ମିକ୍ସ କରୁଛୁ ଏତିକି ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ସେ ଘିଅ ପ୍ଲସ୍ ତେଲ ନା ବାହାରିକି ଆସିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଫୁଲ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ல ஃப்ரை ହୋଗା ଟାଇମ୍ ତକ୍ ଫ୍ରାଏ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வரும். இந்த டைம்லேயே வந்து நான் சோலே பூரி பண்ணுறதுக்காக வந்து காலையிலேயே வந்துட்டு ஒரு 6 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே மைதாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அது எந்தெந்த மெஷர்மெண்ட் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி ଏ ଟାଇମ୍ରେ ନା 6 ஹவர்ஸ் பைலே କରିବା ପାଇଲେ, 6 ஹவர்ஸ் பைலே ନା ଛୋଲେ ପୁରୀ କରିବା ପାଇଁ ସବୁ ମଇଦା ଆଉ ସୁଜି ସବୁ ପକେଇକି କେମିତି ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଆଉ ଗୋଟେ ଭିଡ଼ିଓରେ ଅପଲୋଡ଼ କରୁଛି। ସେଇଟା ମିକ୍ସ କରିକି 6 ଆୱାର୍ସ ପାଇଲେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ସବୁ ଆମ ପାଣିରେ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛେ ନା, ଏବେ ଏ ଷ୍ଟେଜରେ ସେ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே நம்ம கிண்ணத்துல எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை இப்போ வெங்காயத்தை கூட போட்டுடலாம். தக்காளி ப்ளஸ் தனியா ஸ்டெம் இருக்குல்ல, அது அரைச்சி வச்சிருக்கிறது இப்போ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சரி, டொமேட்டோ ସାଙ୍ଗରେ ନା ଧନିଆ ପତ୍ର, ଧନିଆର ଷ୍ଟେମ୍ ଅଛି ନା, ସେଇଟା ବି ଏବେ ମିକ୍ସ କରିକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ମସଲାର ଫୁଲ୍ ତେଲ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ ତକ୍ ଆମେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ହଳଦୀ ରାଗ ଲୁଣ ଏ ଷ୍ଟେଜରେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। இந்த டைம்லேயே உப்பு எல்லாம் பார்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வச்சிருக்க சென்னா வந்து நான் டீ தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தேன், அதனால ஃபுல் கலர் மாறல. இன்கேஸ் நீங்கள் டீ தூள் வந்து ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா இந்த சென்னாவோட கலர் வந்து மூக்கடலையோட கலர் வந்து ஃபுல்லாகவே மாறிடும், ஒயிட் மூக்கடலையோடது. இதை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம்னாவே அந்த மசாலாலாம் அப்படியே இருக்கும், எடுத்துடலாம் தனியாக. இப்போ புதுசாக பசங்க சாப்பிடும் போது வாயில ஏலக்காய் அந்த பட்டை எல்லாம் இருந்தால் ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அழகாக வந்துச்சு பாருங்க 3 விசில்லையே. ସେ ମସଲା ସବ୍ ନା ଦାଲଚିନି ସବ୍ କାଢ଼ିକି ଦେଲା ପରେ ଟାଇମ୍ରେ ଚନା ଏତେ ବଢ଼ିଆ ସିଝିଗଲା ଦେଖନ୍ତୁ 3ଟା விசில்ற। ଆଉ ତରକାରୀ ଥିକ୍ ରହିବା ପାଇଁ ଏବେ ଆମ ଗୋଟେ କାମ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଏ ଚନା ନା ଟିକେ ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ଥିକ୍ ରହିବ ହୋଟେଲରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ। ଏ ଚନାକୁ ଟିକେ ସ୍ପୁନରେ ଟିକେ ବଢ଼ିଆ ମିକ୍ସ କରିବ ତ ସାଇଡ଼୍ରେ ଟିକେ ଚନାକୁ ଥିକନେସ୍ ଆସିବ ଗ୍ରେଭି। குழம்பு வந்து நம்ம சென்னா குழம்பு பண்ணோம்னா இந்த மூக்கடலெல்லாம் போட்டோம்னா எதுக்கு அப்படியே குழம்பு தண்ணியாகவே இருக்குன்னு அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். இப்போ என்ன பண்ணோம், ஆல்ரெடி வெந்துட்டு இருக்கிறத பாதி சென்னாவை நல்லா மிக்ஸ் பண்ணி உடச்சி விட்டுறணும். அந்த திக்னஸ் வந்து குழம்பு அப்படியே இருக்கும். ஏன்னா நல்லா சென்னா வெந்துட்டு இருக்கும், மொத்தமாக எல்லாத்தையும் உடைக்க வேணாம், கொஞ்சம் மட்டும் நல்லா மத்து இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது உடஞ்சிட்ட உடனே அந்த குழம்போட திக்னஸ் வந்துடும். மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துச்சு. ஆனாலும் மறுபடியும் கவர் பண்ணி வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெய் வர்ற வரைக்கும் வேக வச்சோம்னா இந்த சென்னாவோட கிரேவி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கம்பல்சரி கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் நிறைய போட்டிங்களன்னா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் போடணும். இதெல்லாம் நம்ம ஹோட்டலில் ஃபாலோ பண்ணுறது. நம்ம பசங்களுக்கு மசாலா ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நைட்டு இந்த சென்னா பண்ணிட்டு காலையில் பூரி அழகாக பண்ணிட்டு பசங்களுக்கு வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்டியாக பசங்க ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. ଚନା ସବ୍ ପାଣିରେ ପକେଇକି ମସଲା ସବ୍ ରେଡ଼ି କରିକି ରଖିବ ନା, ସକାଳୁ ଉଠିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ different variety lunch box ready କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ଆମ କାମ ଟିକେ ଜଲ୍ଦି ଉଠିକି କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଟେଷ୍ଟିରେ ଖାଇପାରିବ। ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ପ୍ୟାକ୍ କରିବ, କ'ଣ ଗୋଟେ କରିକି ଭାତ ମିକ୍ସ କରିକି ଦେଇଦେବ ତ ପିଲାମାନେ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବେ ନାହିଁ। ଆଉ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ସାଙ୍ଗମାନଙ୍କ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଭେରାଇଟି ରହିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ଖାଇବା। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ ଆମ ପିଲାମାନଙ୍କ ପାଇଁ। ତାଙ୍କ ଖୁସିରେ ହେଲ୍ଦି ଫୁଡ଼୍ ଖାଇବା ପାଇଁ ହୋଟେଲ ଜିନିଷ ଟେଷ୍ଟରେ ଆମ ଘରେ ବି କରିକି ଦେଇପାରିବ, ଟିକେ ଟାଇମ୍ ମ୍ୟାନେଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ। ଚନା நல்லா வெந்துச்சு. பசங்களுக்கு வந்து ஹோட்டலில் போனால் நல்லா சாப்பிட்றான், வீட்டில் சரியாக சாப்பிட மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அம்மாங்களோட கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்.
ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம கிச்சன் ரூமில் டைம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணோம்னா நம்ம பசங்களுக்கு ஹோட்டலில் கொடுக்குற அந்த சேம் டேஸ்ட் கொடுக்க முடியும். ஹோட்டலில் ரசித்து சாப்பிட்ற மாதிரி இங்கேயும் பசங்க ரசித்து சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம பசங்களோட உடம்பு வந்து அவங்களோட ஹெல்த்தி வந்து நம்ம கையில் தான் இருக்குது, அம்மாங்க கையில் தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் முன்னாடி காலையில் எழுந்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு, ஃப்ரெஷ்ஷான குழம்பு சுட சுட செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க இன்ட்ரெஸ்டாக டிஃபன் பாக்ஸை காலி பண்ணிட்டு எடுத்துன்னு வருவாங்க. நம்ம அப்பா அம்மாலாம் நமக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்ததால தான் நம்மளால கொஞ்சமாவது இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க முடியுது. ஆனால் நம்ம பசங்களுக்கு அந்த ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம திரும்ப கொடுக்குறோமா, அந்த டைம் கொடுக்குறோமான்றதே இல்லை. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் மேனத்து, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை நம்மளுக்கு வரும், அவ்வளோதான். நம்ம பசங்களுக்காக நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய நல்ல விஷயம் ஹெல்த்தியான ஃபுட்டு. ସେ ଚନା ଭଲ ମିକ୍ସ କରିଲା ପରେ ତରକାରୀ ଦେଖିବା ପାଇଁ ଏତେ ଥିକ୍ ଅଛି ଦେଖନ୍ତୁ। ଇନ୍ କେସ୍ ଗ୍ରେଭି ଟିକେ ପାଣିଆ ଦରକାର ନା, ଗରମ ପାଣି ଟିକେ ମିକ୍ସ କରିବ ଆଉ କସ୍ତୁରୀ ମେଥି ମିକ୍ସ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। குழம்பு ரொம்ப தண்ணியாக வச்சிங்களன்னா சென்னா மசாலா நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கஸ்தூரி மெத்தியை இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அந்த சூப்பரான சென்னா மசாலா. இஞ்சியை வந்து ஒரு சின்ன சின்னதாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் நீட் நீட்டாக கட் பண்ணி மேலே போட்டுட்டோம்னாவே அந்த இஞ்சியோட டேஸ்ட்டும், லாஸ்ட்டாக அவங்க சாப்பிடும் போது கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணி கொடுத்தோம்னா போதும். ଜିଞ୍ଜର ନା ଛୋଟ ଛୋଟ ଏମିତି ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ପକେଇବ ତ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି, ପୁଦିନା ପତ୍ର, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କନଫର୍ମ କମ୍ପଲସରି ନା ଟିକେ ବଟର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ହୋଟେଲର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ଗରମ ଗରମ ପୁରୀ କରିକି, ଛୋଲେ ଭଟୁରେ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ଦେବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବ। ଆଉ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସ୍ମେଲ୍ ଶୁଣିକି ଆଉ କେବେ ଭୋକ ଲାଗୁଛି, କେବେ କରିବ କହିକି ପଚାରିବ ପିଲାମାନେ। நான் ஒரு விஷயம் குக் பண்றேன்னா அந்த விஷயம் பசங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயும் நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம பசங்க கிச்சன் ரூம்ல வந்து பசி எடுக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நம்ம செய்யற சாப்பாடோட ஸ்மெல்லே பசங்களுக்கு வந்து போயிட்டு சீக்கிரமா பசி எடுக்கட்டும், இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம செய்யற சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அழகா சூப்பரா பச்சை மிளகெல்லாம் லைட்டா மேலே போட்டாச்சு. செம்ம சூப்பரா ஒரு பூரி வச்சுட்டு பசங்களுக்கு சூடா இது கூட இதை சர்வ் பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிடும் போது அவங்களோட மனசும் குஷி ஆயிடும், வயிறும் ஃபுல் ஆயிடும். இதையே நீங்க லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா பூரி வந்து கரெக்டாக ஒரு பட்டர் பேப்பர்ல கவர் பண்ணி வச்சுட்டு இந்த மசாலாவை தனியாக கொடுத்தோம்னா, பட்டர் பேப்பர்ல கவர் பண்ணோம்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் பூரி பசங்க சாப்பிட போகும்போது। ଆଉ ବଢ଼ିଆ ରେଡି ହେଇଗଲା ଦେଖନ୍ତୁ। ଚନା ଏତେ ଥିକ୍ ଅଛି। ଆପଣମାନେ ବି small tricks and tips follow କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ କରନ୍ତୁ।
செம்மையாக ஹோட்டலில் இருக்கிற சேம் டேஸ்ட்டு. சாப்பிடும் போது அந்த ஸ்மெல்லு. கொஞ்சமாக ஒரு பட்டர் போட்டுக்கலாம், அமுல் பட்டர். கொத்தமல்லி ஒரு பவுலில் வச்சுட்டு பூரி வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ ஒரு அமிர்தமாக பசங்க சாப்பிட்றாங்க. பூரியோடது வந்து ஷேப் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடலில் பண்ணோம்னா பசங்க இன்னும் ரசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.